கழுத்தின் குறுக்கே வைத்த கத்தியால் அடக்கினான் நெவீன் பசுபதியை. அடித்து நொருக்கிய பசுவின் ஆட்களைத் தாண்டி நம்பிராஜனை அடைந்தான் குமரன். வைத்தியசாலையினை விட்டு வெண்ணிலாவை கடத்திச் சென்ற காவேரி. தகப்பனுடன் எல்லா தப்புக்களுக்கும் துணை போன றாகினியை ஒன்றும் செய்யாமல் விட்ட நெவீன். எமது இந்த Reel Review சனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. போலீஸ் இன்ஸ்பெக்டரால் விரட்டப்பட்ட காவேரி இரவு முழுவதுமாக கண் விழித்து வெண்ணிலாவை பசுபதியின் ஆட்களிடமிருந்து பாதுகாத்ததற்கு ஒரு நன்றி கூடச் சொல்லாமல், எந்தவிதமான அதிர்ச்சியும் அவருக்கு இல்லாமல், அங்கு காவலில் நின்ற போலீசிடம் ஒரு விளக்கமும் கேட்காமல் காவேரியை குறிவைத்து இடத்தை விட்டு போகும்படியாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் திரத்துவாராக இருந்தால் இதில் ஏதோ தொக்கு நிற்கின்றதே. காவேரியோ அமைதியாக ஆஸ்பத்திரியின் வெளியே போய் அமைதியாக நின்றாள். அவளின் உள்மனதோ ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றது போலும். காவேரி எதிர்பார்க்காமல் நர்ஸிடம் இருந்து கோல் வந்தது. போக வேண்டாம், பின்வழியாக உள்ளே வரும்படியாக அவ காவேரிக்குச் சொன்னாள். நர்சுடைய அறிவுறுத்தலின்படி காவேரி உள்ளே சென்றாள். இப்படி இருக்கையில் வெண்ணிலாவுக்கு நர்ஸ் காதுக்குள்ளேயே கூறினாள், உங்களை வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப் போகினமென்று. அதாவது இரவு நடைபெற்ற சம்பவம் காரணமாக உங்கள் பாதுகாப்பு கருதி உங்களை மாற்றப் போகினமென்று. அத்துடன் காவேரி போலீஸ் இன்ஸ்பெக்டரிடம் வெண்ணிலாவை எப்போது கோர்ட்டுக்கு கூட்டி வரப் போகின்றீர்கள் என்றதற்கு அவளுடைய பாதுகாப்பு கருதி கோர்ட்டிற்கு கூட்டி வர மாட்டோம் என்று அறுதியாகச் சொன்னார். எல்லாவற்றையும் கூட்டிக் கழித்துப் பார்த்தால் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் பசுபதிக்கு சப்போர்ட் பண்ணுவது போல தோன்றுகிறதல்லவா? எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்த காவேரி இது சரிப்பட்டு வராது என்று அந்த நர்ஸுடன் சேர்ந்து முடிவெடுத்தாள். வெண்ணிலாவுக்கு ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னதை கேட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் விடை கொடுத்தார், ஸ்கேன் எடுக்கலாம் என்று. நர்சுடையில் வந்த காவேரி வைத்தியசாலை நர்சுடன் வெண்ணிலாவை கூட்டிக் கொண்டு அறையினை விட்டு வெளியில் சென்றாள். சாதாரணமாக இவ்வாறு இருக்க ஒரு கள்ள முயற்சி செய்யையிலேயே கடைசியாக அந்த கொரிடோரை தாண்டுகையில் காவேரி திரும்பி போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்க்க வேண்டும். அது இங்கு நடைபெறவில்லை. அடேங்கப்பா, இந்த முறை நல்ல விதமாக இந்த கட்டம் நடைபெற்றது என்று பெருமிதம் கொண்டு பெருமூச்சு விடுகையிலேயே காவேரி வெண்ணிலாவை கூட்டிக் கொண்டு ஆட்டோவினிலேயே ஏறும்போது அந்த சீன் வந்தது. இங்கு வெண்ணிலாவின் முகமோ தெரிய வந்ததும் காவேரிக்கு காற்றடித்து காவேரியின் தலையில் போட்ட துப்பட்டி முகத்தினை விட்டு விலகியதும் அதனையெல்லாம் பக்கத்தில் நின்ற பசுபதியின் அடியாட்கள் கவனித்ததும் ஆட்டோ புறப்பட அதனை திரத்திக் கொண்டு அடியாட்கள் போனதும் காலங்காலமாக நடக்கும் சீன்தானே.
ஒரே போரிங்காக இருக்கின்றது. இவற்றையெல்லாம் இல்லாமாக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கட்டத்தினை எடுக்க வேண்டுமல்லவா? ராகினியை வழியனுப்பி வைத்துவிட்டு வெண்ணிலாவை தானே போய் தீர்த்து கட்டிவிட்டு வருவதாக ராகினியிடம் சொல்லிக்கொண்டு கதவை திறந்த பசு எதிர்பார்க்காமல் நெவினைச் சந்தித்தான். கண்மூடி விழிக்கும் முன்பே பொல்லொன்றால் பசுபதியை தாக்கிய வண்ணமாக உள்ளே நுழைந்தான் நெவின். பசுபதியோ ஒரு ரவுடி என்பதால் நெவினின் அடி அவனுக்கு அவ்வளவு உரமாகத் தெரியவில்லை. வெகுண்டெழுந்து அடித்துத் தள்ளினான் பசுபதி நெவினை. அடியாட்களைக் கொண்டு நெவினை கதிரையிலே கட்டி வைத்துவிட்டு மீண்டும் வெளிக்கிட இருக்கையிலே நெவின் கயிற்றினை அறுத்து கொண்டு எழும்பியவனாய் ராகினியின் கழுத்தினிலே கத்தியை வைத்தான். அடங்குறியா என்று கொலைவெறியில் கர்ச்சித்தான் நெவின். போய் ஏறியா ஜீப்பினுள்ளே, இல்லையென்றால் சங்கரத்து விடுவேன் என்று ராகினியின் கழுத்தில் வைத்த கத்தியினை அழுத்தினான் நெவின். எவ்வளவோ பொறுமைசாலி நல்லவன் நெவின். கழுத்திலே கத்தியை வைத்து ஒரு உறவின், அதுவும் பெண்ணின் கழுத்தினை சீவி விடுவேன் என்று கூற வைத்தது யாரு? பசுபதிதானே. இதெல்லாம் ராகினிக்கு கேவலமாக இல்லையா? இந்த ஜென்மங்களுக்கெல்லாம் இது புரியுமா? புரியாதே. உள்ளே இறங்கிய குமரன் நம்பிராஜனை அணுகி, என்னுடன் வாருங்கள், நான் உங்களை காப்பாற்றி பாதுகாப்பாக கொண்டு போகிறேன் என்று கூறியதும் ஒருவித ஆப்ஷனும் இல்லாமல் வெண்ணிலாவின் மாமனார் உடன்பட்டார். அடித்துத் தள்ளிய வண்ணமாக குமரன் நம்பிராஜனுடன் சொல்லப்பட்ட இடத்திற்கு போகையிலே நம்பிராஜனும் இறுதியாக காடையனை தாக்கிவிட்டு தப்பித்துச் சென்றார். ராகினியின் பழிவாங்கும் குணமும் பசுபதியின் குணமும் ஒன்றாகவே இருந்தது. பரம்பரை பரம்பரையாக குப்பை குப்பையாக மலை போலே மனத்தினுள்ளே சேர்த்து வைக்கப்பட்ட குரோதம் நாறிக்கொண்டிருப்பது எத்தனை பேர்களாக உணர்ந்திருப்பீர்கள்? இதனால் எத்தனை பேருடைய வாழ்க்கை பிரளயமாக இருக்கின்றது. எத்தனையோ குடும்பங்கள் நிம்மதியின்றி அல்லாடுகின்றன. இவற்றையெல்லாம் எத்தனை பேர்கள் உணர்கின்றனர்? இதனால் ஏற்படும் மன உளைச்சல்கள், அனாவசியமான நோய்களின் பாதிப்பு, உயிரிழப்புக்கள், அப்பப்பா எத்தனையோ வாழ்க்கையின் அனர்த்தங்கள். இவையெல்லாம் எங்கள் வாழ்க்கையிலும் இல்லை என்றா நினைக்கின்றீர்கள்? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது ஹெல்தி லைஃப் ஹேக்ஸ் சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த கதைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்வினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். பசுபதியை கோட்டிற்கு கொண்டு போவானா நெவின்? வெண்ணிலாவை காவேரி கோட்டுக்கு கொண்டு வந்து விடுவாவா? நம்பிராஜன் குமரனால் கோட்டுக்கு அழைத்து வரப்படுவானா? போலீஸ் பிரிவு நல்லவர்களை காப்பாற்றுமா அல்லது கெட்டவர்களுக்கு துணை போவார்களா? எல்லாம் இங்கு நடைபெற வாய்ப்புகள் உண்டு. ஆனால் காவேரி வெண்ணிலாவின் பிரச்சினை தொக்கு நிற்கின்றதே. அப்போ யாராவது ஒரு ஆள், குறிப்பாக பசுபதி தப்பி ஓடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஆனால் வெண்ணிலாவின் வாக்குமூலம் காரணமாக விஜய் விடுவிக்க கூடுதலான வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.